இஸ்லாம் நமக்கு எத்தனை பெரிய சிந்தனைகளை கொடுத்திருக்கு தெரியுமா அரபு நாட்டை ஆண்டவர் பேர் உமர் அப்துல் ரஜி ஐயா அந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி தன்னுடைய வீட பெரிதாக கட்டணும்னு ஆசைப்பட்டு அரசரிடம் ஒரு வேண்டுகோள் கொடுக்கணும் எங்களுடைய குடும்பம் பெரியது எங்களுக்கு பெரிய வீடா கட்டித்தர முடியுமான்னு அரசர்கிட்ட வேண்டுகோள் வைக்கணும்ன்றதுக்காக நடந்து வர்றாங்க இந்த நாட்டுக்குள் நுழையும் போது ஒரு சின்னதா ஒரு ஓட்டு வீடு இருக்கு கலைப்பா இருக்கு நடந்து வந்த களைப்பா இருக்கு அந்த வீட்டினுடைய வாசல்ல போய் அமர்றாங்க அந்த வீட்டினுடைய குடும்ப தலைவர் வந்து என்னன்னு எல்லா விஷயம் கேட்டு இந்த அம்மாவுக்கு உணவு அளிக்கிறாங்க கொஞ்சம் நேரம் தங்க சொல்றாங்க நாட்டினுடைய அரசரை பார்த்து நான் ஒரு வீடு கேட்கலான்னு வந்திருக்கேன்னு இந்த அம்மா சொல்ல அவங்க சொல்ல கொஞ்ச நேரம் பொறுமா அரசரே இங்க வந்துருவாரு அரசே இந்த வீட்டுக்கு வருவார் ஏன் இந்த ஓட்டு வீட்டுக்கு இவங்க கேட்க அந்த குடும்ப நாட்டினுடைய அரசருடைய வீடு தான் இது நான் அவருடைய மனைவி என் பெயர் பாத்திமான்னு அந்த அம்மா சொல்லியிருக்காங்க இந்த பெண்மணி யோசிச்சாங்களா ஒரு நாட்டினுடைய அரசரே எளிமையான ஒரு ஓட்டு வீட்டில் இருக்கும் நமக்கு எதற்கு ஆடம்பரமான வீடு என்று சொல்லி அந்த தலைவிய